அவங்க எல்லாரும் மீன் பிடிக்கிற தொழில் செஞ்சாங்க. அவங்க ஒன்றும் யாரும் டிரான்ஸ்லேஷனுக்காக போய் படிச்சுட்டுலாம் வரல. கீழே கேட்டவன் சொன்னா என் மொழியில பேசுறாங்கன்னு, பட் அவங்களுக்கு தெரியாது நாம என்ன பேசுறோன்னு. அதனாலதான் வசனம் போட்டிருக்கு, அவர்கள் மதுபான வெறி கொண்டிருக்கிறவர்களைப் போல பேசி கொண்டிருக்கிறார்கள்னு. பேசுறவங்க எல்லாருடைய மொழியும் எல்லாருடைய வார்த்தையும் புரியிறப்ப யாரும் இந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. புரியாத பட்சத்துல தான் கீழே இருக்கிறவன்லாம் சொல்றான், என்னடா ஒண்ணுமே புரியாம கத்திட்டு இருக்காங்களேன்னு சொல்றான். இவங்க மதுபானம் ஒருவேளை அருந்திருப்பாங்களோன்னு சொல்றான். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க பேசுனது புரியவே இல்லை. அதனாலதான் வசனம் தெளிவா சொல்லுது, அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தேவனோடு ரகசியங்களை பேசுகிறான், அவன் மனிதனோடு பேசுவது இல்லை. அப்போ உங்களுக்கே புரியணுன்ற அவசியமே இல்லை. நம்ம பாருங்களேன், நம்ம ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறப்போ எல்லாருக்கும் புரிய வச்சு வேலை செய்யறது இல்லை. எல்லாம் உனக்கெல்லாம் புரிய வைக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்முடைய நாம செய்யற ஒரு வேலைக்கே, நம்ம பேசுற ஒரு காரியத்துக்கே உனக்கெல்லாம் புரிய வைக்க முடியாது இதை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆவியானவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஒருவரோடு பேசி கொண்டிருக்கிறத நாம புரியணுன்ற அவசியமே இல்லை. ஆனா நான் பேசுவதால நான் மிகப்பெரிய பலனை அடைகிறேன் என்பதுதான் நம்முடைய விசுவாசமே. ஆமென்.